Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பிப்ரவரி செவன்டீன். இன்றைக்கி வந்து நம்ம இஞ்சியோட ரேட் பார்க்க போகிறோம். ஒரு கிலோ இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இஞ்சியோட ரேட் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.